ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு கிறிஸ்பியான கறி விருந்தில் வைக்கக்கூடிய மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோங்க. மசாலா வந்து எப்பயுமே பிரியக்கூடாதுங்க. அது பல்கான குவான்டிட்டியில் விருந்துலையெல்லாம் செய்வாங்க. ஆனால் எதுவுமே நம்மளுக்கு மசாலா பிரியாமல் அவங்க ஒரு பொடி தயாரிப்பாங்க. இப்போ அந்த பொடியோட தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இதுக்காக காஞ்ச மிளகா கொஞ்சமாக மல்லி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா சீரகம், சோம்பு, இது ரொம்ப ரொம்ப மெயினான பொடிங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும் வாசமும். கொஞ்சமாக மிளகு, காரத்துக்கு தகுந்த மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை மட்டும் லைட்டாக வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்கலாங்க, ரொம்ப வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொரு தடவை நம்ம மீன் வந்து பொரிக்கிறப்ப இந்த மாதிரி மசாலாவை வந்து நம்ம வறுத்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். கறி விருந்துல பல்காக செய்கிறப்ப அவங்க வந்து அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி தான் பண்ணுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இப்போ அதை நான் வறுத்துட்டேன். வறுத்துட்டு மிக்சியில் போட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வெங்காயமெல்லாம் போட்டு அரைக்கணுங்க. இப்போ இது வந்து ஒரு ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டேன். இதுக்கப்புறமா இதில் சேர்க்கக்கூடிய பொருள் எல்லாமே பார்க்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். மேக்ஸிமம் கலரெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க, கலரெல்லாம் கேன்சர் வருது. கலர் இல்லாமல் இது வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள். அதுக்கப்புறமா மைதா வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன், ஒரு ஸ்பூன் பைண்டிங்காக தான். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே போட்டுறேங்க. 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடலை மாவு, கடலை மாவும் பைண்டிங்க்கு தாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா பைண்டிங் ஆகும். இப்போ இதுவும் 2 டீஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. இப்போ இதுலேயே சின்ன வெங்காயம் ஒரு 4 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு போட்டு இதை வந்து நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டே கூட அரைக்கலாம். லாஸ்ட்டாக வினிகர் விடுறேன், எலுமிச்சம்பழம் இருந்தால் கூட விட்டுக்கலாம். வினிகர் எலுமிச்சம்பழம் நம்மளுக்கு அந்த புளிப்பு சுவையோட நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. எல்லாமே ஒன்றா வந்து நம்ம மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சிட்டோம்னா தான் எல்லாம் ஈவனாக மசாலா மிக்ஸ் ஆகும். இப்போ நல்லா மசாலாவை போட்டு அந்த எடுத்து வச்ச மீனில் வந்து நல்லாவே கலந்து எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஜிலேபி மீன் தான். இப்போ இதுக்கு நிறையா மசாலா போட்டு, ஏன்னா வெயில் நல்லா அடிக்குது, இதை நல்லா தடவி விட்டு நம்ம திரும்ப எலுமிச்சம்பழம்லாம் விட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லைங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு வெயிலில் ஒரு மணி நேரம் நம்ம வச்சு எடுத்தாவே போதுங்க. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக நல்லா அப்படியே அந்த மசாலாலாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. நான் இப்போ இந்த எடுத்து வச்ச குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். அவங்கவுங்க எடுத்து வைக்கிற அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி அரைச்சி போடுங்க, அதுதான் ஒரு நல்ல டேஸ்ட்டே கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து தவா ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஏன் இதில் வந்து ஃபஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த எண்ணெயில் வந்து நம்ம கருவேப்பிலை போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மீனை வச்சோம்னா அந்த கருவேப்பிலை வாசனையோட அவ்வளோ நல்லா இருக்குங்க. எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பட்டனை தட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சைடு நல்லா வேகட்டும். அந்த நம்ம வேக வேக அந்த கருவேப்பிலையோட அந்த வாசத்தோட வேகிறப்ப நம்மளுக்கு நல்ல ஹெல்த்தியும் கூட, அந்த வாசத்தோட அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம எல்லா சைடுமே நல்லா எடுத்து வேக வைக்கணும். இப்போ அந்த ரெண்டு சைடுமே திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுட்டோங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், மசாலா கொஞ்சம் கூட இறங்காது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அந்த வறுத்து போட்டதுனால அந்த மசாலா வந்து அவ்வளோ ஒரு அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான ஒரு கறி விருந்து மீன் வறுவல் ரெடி.